life தமிழ் சரிகமப நிகழ்ச்சியில் Balamurgan என்ற ஒரு போட்டியாளர் பங்கு வகித்திருக்கின்றார். அவர் இளையராஜாவின் குரலில் பாடும் வல்லமை படைத்தவர். அவரை பார்த்தால் இவர் ஒரு பாடகராக இருப்பாரா என்று பல பேர் சந்தேகப்பட்டிருக்கின்றார்கள். தனது வறுமையிலும் அவர் இனிமையை தேடியிருக்கின்றார். பாடுவதற்கு அவருக்கு ஆர்வம் கூடுதலாக இருப்பதாக அவருடைய தாயும் கூறியிருக்கின்றார். வறுமை அவருக்கு இடம் கொடுக்காவிட்டாலும் அவரின் பல நாட்கள் முயற்சி அடைந்திருக்கின்றன. சரிகமப நிகழ்ச்சியின் மூலம் அவருக்கு உதவியும் வழங்கப்பட்டிருக்கின்றது. பல பேரும் அவரின் குரலில் இருக்கின்ற அற்புத காந்த சக்தியை பாராட்டியிருக்கின்றார்கள். நல்ல ஒரு பாடகராக இவர் இருக்கின்றாரே, இவரை பார்த்தால் பாடுவாரா என்று பலவரும் கேள்விகள் எழுப்பியிருந்தார்கள். முதலாவது சுற்றில் அல்லது இரண்டாவது சுற்றில் இவர் சென்று விடுவார் என்று கனவு கண்டவர்கள் Balamurgan அவர்களின் குரலின் அற்புதத்தை கண்டு ஆச்சரியப்பட்டிருக்கின்றார்கள். பாலமுருகனும் சிறந்த ஒரு பாடகராக முன்னேறி வருவதும், அவர் சங்கீதம் படிக்காவிட்டாலும் சங்கீதத்தில் இருக்கின்ற திறமைகளை ஆராய்ந்து பாடக்கூடிய வல்லமையும் அந்த Balamurgan அவர்களுக்கு இருக்கின்றது. ஆகவே டெடிகேஷன் ரவுண்டில் தனது திறமையை காட்டி தான் முன்னிலையான ஒரு பாடகர் என்று நிரூபித்திருக்கின்றார் Balamurgan. அதே போன்று இந்த வாரம் நடைபெறுகின்ற வில்லேஜ் ஃபோக் ரவுண்டிலும் அவர் பாடுகின்றார். ஆகவே அவர் எப்படியான ஒரு பாடகர் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு Zee Tamil வாய்ப்பளித்தமைக்காக life தமிழ் செய்திகள் பாராட்டை தெரிவிக்கின்றன.